பழங்கள், அப்புறம் சாக்லேட், பிஸ்கட் எல்லாமே இருக்குது. சீர் கொண்டு போகிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. இன்னும் என்ன ஒருத்தரையுமே காணோம்.
அக்கா, அக்கம் பக்கத்துலலாம் சொல்ல சொன்னேன்ல, எல்லாத்துக்கும் சொல்லிட்டேன். அப்புறம் சீர் ஜாமான் எல்லாம் கரெக்டாக எடுத்து வச்சிட்டியாக்கா?
ஆ, எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். அம்மா, என்ன உங்கள் மச்சானை காணோம்? உங்கள் மச்சானை எங்கேயாவது பார்த்தியா? அவங்க தானே சீர் ஜாமான் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வரணும்.
இல்லைக்கா, நான் வரையில கூட பார்க்கலையே, எங்கே போயிட்டாங்கன்னு தெரியலையே. நீ வேணா ஒரு தடவை ஃபோன் பண்ணி பாரு.
என்னம்மா எல்லாரும் ரெடியா? நம்ம கிளம்பலாமா?
இல்லைங்க, அக்கம் பக்கத்தில் எல்லாம் சொல்லியிருக்கு மாப்பிள்ளை பார்க்க சீர் கொண்டு போகிறோம்னு சொல்லிட்டு, அதனால எல்லோரும் வரட்டும் போவோம்.
ஆ சரிம்மா, அப்போ நான் போய் வெளியில் டெம்போக்கு சொல்லியிருந்தேன் சீர் எடுத்துகிட்டு போகிறதுக்கு, போய் பார்த்துட்டு வரேன்.
கதிஜா அக்கா, எப்படி இருக்கிறீங்க?
அர்வீன் வா வா. என்ன பூ வைக்கும்போது உன்னை பார்க்கவே முடியலை.
எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஊருக்கு போயிருந்தேன்க்கா பார்க்குறதுக்கு. அதனால தான் பூ வைக்கும்போது வர முடியலை.
இப்போ அம்மாவுக்கு எப்படி இருக்குது? பரவாயில்லையா அம்மா? சரி வா, வந்து இப்படி உள்ளே உட்காரு.
அஸ்ஸலாமு அலைக்கும் கதிஜாக்கா.
வலைக்கும் சலாம். வாமா ஃபாத்திமா, உள்ளே வா. சரி எல்லாரும் வந்தாச்சுல, வாங்க எல்லாரும் கிளம்புவோம். ஏங்க அந்த சீர் ஜாமான் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வாங்க.
ஆ சரிம்மா.
பொண்ணு வீட்டிலேருந்து எல்லாரும் மாப்பிள்ளை பார்க்க வரோன்னு சொன்னாங்க. இவன் என்னன்னா எங்கே போனான்னே தெரியலையே. ஃபோன் அடித்தாலும் எடுக்க மாட்டேங்கிறான். சரி பார்ப்போம் கொஞ்ச நேரம். வாங்கம்மா, வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க. என்னம்மா கதிஜா, தம்பி வரலையா? சரிம்மா எல்லாரும் இருங்க, நான் போய் இந்த சேர் எடுத்துகிட்டு வரேன் அவங்க எல்லாத்துக்கும்.
சரி நஸ்ரீன் வா, நம்ம போய் சீர் கொண்டு வந்தோம்ல, அதை எடுத்துகிட்டு வந்து வைக்கலாம்.
எதுக்குமா இதெல்லாம் போட்டு வாங்கிட்டு வந்துட்டு சும்மா வந்து பார்த்துட்டு போக வேண்டியது தானே?
பரவாயில்லக்கா, மாப்பிள்ளையை பார்க்கும்போது எப்படி வெறுங்கையை வீசிட்டு வர்றது? ஆமாம், மாப்பிள்ளை எங்கே?
ஃப்ரெண்டுகளை பார்த்துட்டு வரேன்னு வெளியே போனாம்மா, இன்னும் காணோம். ஃபோன் பண்ணிட்டேன், இப்போ வந்துடுவான்.
சரிக்கா, அப்போ வரட்டும். நீங்கள் இது எல்லாத்தையும் எடுத்து உள்ளே வச்சிருங்க.
ஆ சரிம்மா, எடுத்து வச்சிடுறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் மாமி, வாங்க எல்லாரும் வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
வாங்கத்தா, இப்போ தான் வர்றீங்களா வெளியே போயிட்டு? வாங்க, வந்து இப்படி உட்காருங்க.
பரவாயில்ல இருக்கட்டும் மாமி, நீங்கள் உட்காருங்க. ஆமாம் மாமி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து, அதான் பார்த்துட்டு அப்படியே வந்தேன். ஆமாம், எங்கள் மாமாவை காணோம், மாமா வரலையா?
அவங்க எங்கள் எல்லாரையும் அனுப்பி விட்டுட்டு நான் பின்னாடி வரேன்னு சொன்னாங்கம்மா, இப்போ வருவாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் மாப்பிள்ளை, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்புறம் நல்லபடியாக ஊருக்கு வந்தீங்களா? வர வழியில் எதுவும் பிரச்சனை எதுவும் இல்லையே?
மாமாவும் மருமகனும் வந்து உட்காந்து பேசுங்க, நின்றுக்கிட்டே இருக்கீங்க.
அப்புறம் மாமா எப்படி இருக்கீங்க? பிஸ்னஸ்லாம் எப்படி போகுது? நல்லா போகுதா? அல்ஹம்துலில்லாஹ் மாப்பிள்ளை, நல்லா தான் போகுது மாப்பிள்ளை. பிஸ்னஸ்க்கு என்ன, அதெல்லாம் நல்லா போகுது.
சரி சரி, எல்லாரும் பேசிக்கிட்டே அப்படியே ஜூஸ் எடுத்துக்கோங்க.
சரி மாப்பிள்ளை, நேரம் ஆயிடுச்சு, கிளம்புவோமா?
ஆமாங்க, வாங்க கிளம்புவோம். சரி ஐசாக்கா, அப்போ நாங்கள் போயிட்டு வரோம்.
நல்லதுமா, அப்போ பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.